நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகம், அது உண்மையிலேயே நாம நினைக்கிற மாதிரி ஒரு திடமான விஷயம் தானா? இல்ல, இது நம்ம மனசோட ஒரு மாயத்தோற்றமா இருக்குமோ? ஒருவேளை நம்மளோட எண்ணங்கள் தான் நம்ம யதார்த்தத்தையே உருவாக்குதுன்னா, அப்போ அதோட மர்மத்தை நாம இன்னைக்கு கொஞ்சம் விளக்கி பாப்போமா? ஒரு நிமிஷம், இந்த வரிய கேளுங்க. நீங்க வழமையை விட அதிக விழிப்புடன் இருக்கீங்க. ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல இருக்கீங்க. இது எப்படி சாத்தியம்? ஒரே நேரத்துல விழிப்புலையும் இருக்கணும், கனவுலையும் இருக்கணும்னு சொல்ற மாதிரி இல்ல இது. இந்த கதையோட மொத்த மர்மமும் இந்த ஒரு கேள்வியில தான் அடங்கியிருக்கு. வாங்க பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம கதையோட நாயகன் லியோவை பார்க்கலாம். அவனுக்கு எப்படி இருக்குன்னா, தன்னோட வாழ்க்கையிலிருந்து தானே துண்டிக்கப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். சொல்ல போனா இது நம்மள பல பேருக்கு எப்போவாச்சும் தோன்ற ஒரு உணர்வு தானே இல்லையா? ஏதோ நம்ம வாழ்க்கையை நாமே வெளியிருந்து பார்க்கற மாதிரி. ஆமா, லியோவுக்கு அவன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை அவன் ஒரு பார்வையாளனா நின்னு வேடிக்கை தான் பார்க்கறான். அதுக்குள்ள இறங்கி வாழ முடியல. அவன் இதுக்கு ஒரு பேர் கூட வச்சிருக்கான், கண்ணாடியோட மறுபக்கத்துல இருக்கிறதுன்னு. யோசிச்சு பாருங்க, ஒரு கண்ணாடிக்கு அந்த பக்கம் நின்னு நம்ம வாழ்க்கையை ஒரு சினிமா மாதிரி ஓடிட்டு இருக்கிறத பார்த்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு உணர்வு தான் அது. சரியா இந்த சமயத்துல தான் லியோவுக்கு ஒரு விசித்திரமான பொருள் கிடைக்குது. அது பார்க்க ஒரு மோபியஸ் ஸ்ட்ரிப் மாதிரி, அதாவது ஒரு முடிவே இல்லாத ஒரு வளையம். அதுல என்ன எழுதியிருக்குன்னா, இரு பக்கங்களையும் நினைவில் வைத்திருப்பவனுக்காக. இத பார்த்ததும் அவனுக்கு ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை, ஒருவேளை இதுதான் தன்னோட பிரச்சனைக்கு தீர்வா இருக்குமோன்னு தோணுது. அந்த வளையத்தை தொட்டதும் லியோ ஒரு புது உலகத்துக்குள்ள போறான். ஒரு புது பரிமாணம்னு கூட சொல்லலாம். அது முழுக்க முழுக்க சாத்தியக்கூறுகளால் மட்டுமே நிரம்பிய ஒரு இடம், என்ன வேணாலும் நடக்கலாங்கிற மாதிரி. அங்கதான் அவனுக்காகவே காத்திருந்த மாதிரி எலாராங்கிற ஒரு மர்மமான வழிகாட்டி வராங்க.
இங்க நம்ம ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒன்னு, இருப்பதின் தளம், அதாவது நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த யதார்த்தமான திடமான உலகம். இன்னொன்னு, இருக்கலாம் என்பதின் தளம். இது எண்ணங்களால் ஆனது, எல்லையற்ற சாத்தியக்கூறுகள் நிறைஞ்சது, ஒரு கனவு மாதிரி. சோ உறுதியான ஒரு உலகம், இன்னொன்னு என்ன வேணா நடக்கலாங்கிற ஒரு கனவு உலகம். இதுக்குள்ள வித்தியாசம் தான் ரொம்ப முக்கியம்.
அப்போ எலாரா லியோ கிட்ட ஒரு ஆழமான விஷயத்த சொல்றாங்க. ஒரே ஒரு உலகம் இல்லை லியோ, அதை பார்க்க எத்தனை கண்கள் உள்ளனவோ அத்தனை உலகங்கள் உள்ளன. அதாவது உலகம்ங்கிறது ஒரே ஒரு விஷயம் கிடையாது. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம கண்ணால பார்க்கறது ஒரு தனி உலகம். அப்போ யதார்த்தம்ங்கிறது பொதுவான ஒண்ணு இல்ல, அது ஒவ்வொருத்தரோட பார்வைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுது.
சரி, இதை இன்னும் நல்லா புரிய வைக்கிறதுக்காக எலாரா லியோவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான உருவகத்தை காட்டுறாங்க. நம்ம யதார்த்தத்தை நம்ம உணர்வோட மூணு வெவ்வேறு நிலைகள் வழியா எப்படி புரிஞ்சுக்கலாம்னு விளக்க போறாங்க.
இங்க பாருங்க, ரொம்ப எளிமையா சொல்லிருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச பனிக்கட்டி, தண்ணீர், நீராவி, அதாவது திட, திரவ, வாயு நிலைகளை நம்மளோட மூணு விதமான உணர்வு நிலைகளோட ஒப்பிடுறாங்க. திட நிலைங்கிறது ஜாகிரத், அதாவது நம்மளோட விழிப்பு நிலை. திரள நிலைங்கிறது ஸ்வப்னா, நம்ம கனவு காண்ற நிலை. வாயர் நிலைங்கிறது சுஷுப்தி, அதாவது எந்த கனவும் இல்லாத ஆழமான உறக்க நிலை. முதல்ல ஜாகிரத், அதாவது விழிப்பு நிலை. இத அவங்க பனிக்கட்டி அறைன்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க எல்லாமே தனித்தனியா உறைஞ்சு போய் திடமா இருக்கு. இதுதான் நம்மளோட அன்றாட வாழ்க்கை. நானும் நீங்களும் வேற வேற, எல்லாமே தனித்தனிங்கிற உணர்வோட இருக்கிற நிலை.
இங்க நாம பனிக்கட்டி சிற்பங்களை பார்க்கறோம், அதாவது எல்லாமே தண்ணியால் ஆனதுங்கிறத மறந்துடுறோம். ஆனா அதுவே கனவு நிலையான நீர் அறைக்கும் ஆழ் யதார்த்தமான நீராவி அறைக்கும் போகும்போது என்ன ஆகுது? அங்க இந்த தனித்தன்மைங்கிற எல்லைகள் எல்லாம் கரைய ஆரம்பிக்குது. லியோவுக்கு புரியுது, எல்லா பொருள்களுக்கும் அடிப்படையில ஒரு ஒற்றுமை இருக்குன்னு. தனித்தனி வடிவங்கள் எல்லாம் மறைஞ்சு எல்லாமே ஒண்ணுதாங்கிற அந்த பிரபஞ்ச உணர்வு அவனுக்குள்ள வருது.
சரி, இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். அந்த இருக்கலாம்ங்கிற சாத்தியக்கூறுகள் நிறைஞ்ச உலகத்துல இருந்து நாம வாழ்ற இந்த இருக்கிறதுங்கிற உலகத்தை நாம எப்படி உருவாக்குறோம், அந்த ரகசியத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
கேள்வி இதுதான், இருக்கலாம்னு சொல்ற ஒரு சாத்தியம் எப்படி இருக்கிறதுன்னு சொல்ற ஒரு நிஜமா மாறுது? இந்த மேஜிக் எப்படி நடக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கிற சூத்திரம் என்ன? வாங்க, இதை தான் நாம இப்ப அலசி ஆராய போறோம்.
இதுக்கு பதில் இந்த ஒரு வரியில இருக்கு. நீங்க கவனிக்கும்போது அலைய துகளாக்குறீங்க. கவனம் என்பது இருக்கலாம் என்பதை இருக்கிறது ஆக மாற்றும் திருப்பம். அதாவது நாம ஒரு விஷயத்தை உத்து கவனிக்கிறப்பதான் அது ஒரு யதார்த்தமா உருவாகுது. நம்மளோட கவனங்கிறது தான் அந்த மேஜிக்கை செய்யற ஒரு கருவி.
இந்த படைப்புக்கு ஒரு உருவகத்தையும் எலாரா சொல்றாங்க. அதுதான் மிஸ்ட் கைக்குட்டை. இது யதார்த்தத்தை உருவாக்குறதுக்கு நம்ம பயன்படுத்துற 4 விஷயங்களை குறிக்குது. இது ஒரு மேஜிக் டூல் மாதிரி. ஆனா ப்ரிகோல் என்னன்னா, இந்த டூலை நம்ம ஒவ்வொரு நொடியும் நமக்கே தெரியாம பயன்படுத்திட்டு இருக்கோம்.
அப்போ MISTனா என்ன? எம்னா மேட்டர், அதாவது பருப்பொருள். ஐனா ஐடியா, நம்மளோட சிந்தனை. எஸ்னா ஸ்பேஸ், அதாவது இடம். டீனா டைம், காலம். இந்த நாலும் ஒன்னா சேரும்போது எந்த ஒரு கற்பனையும் நிஜமாக முடியும்னு சொல்றாங்க. ஆனா இந்த படைப்பு எப்ப நடக்கும்? அதுக்கு ஒரே ஒரு இடம்தான் இருக்கு, அதுதான் நிகழ்காலம். இப்போ இந்த நிமிஷம். எதிர்காலம்ங்கிற சாத்தியத்துக்கோ நடந்து முடிஞ்ச கடந்த காலத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரே ஒரு பாலம் இந்த நிகழ்காலம்தான். படைப்பின் புள்ளி அதுதான். இப்போ லியோவுக்கு எல்லாமே புரியுது. அந்த கண்ணாடி அது உடையுது. அவனுக்கு ஒரு உண்மை புரியுது. அவன் தான் வாழ்க்கைய சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கல, ஒவ்வொரு நொடியும் அவன் அதை உருவாக்கிட்டு இருந்திருக்கான். இந்த உண்மையை உணர்ந்ததும் கதை ஒரு முழு வட்டத்துக்கு வருது. இனிமே லியோ வெறும் பார்வையாளன் கிடையாது, அவன் ஒரு படைப்பாளி. சரி, இப்போ இந்த கதை உங்ககிட்ட ஒரு கேள்வியே கேட்டுட்டு நிக்குது. நீங்க தான் அந்த பார்வையாளர், நீங்க தான் அந்த படைப்பாளி. அப்போ நீங்க எந்த உலகத்தை உருவாக்க போறீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன்னா உங்களோட கவனம் எங்க போகுதோ அங்கதான் உங்களோட உலகம் உருவாகுது.